இன்ன ஹியார இபாதில்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களிலே சிறந்த அடியார்கள் யார் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், நாமும் அந்த சிறந்த அடியாருடைய பட்டியலிலே இடம்பெற வேண்டும். இன்ன ஹியார இபாதல்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களில் சிறந்த மக்கள் யார் என்றால் யுராஊன ஷம்ஸ வல் கமர வன் நுஜூம லிதிக்ரில்லா, சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் அல்லாஹ்வுடைய நினைவிற்காக, அல்லாஹ்வுடைய திக்ரிற்காக அதை அவர்கள் சரியாக கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். யார் அப்படி கண்காணிப்பார்? தொழுகை நேரம் வந்து விட்டதா? இன்னைக்கு அது அப்படியே நமக்கு சொல்றதா இருந்துச்சுன்னா, நம்முடைய காலகட்டத்தை சொல்றதா இருந்துச்சுன்னா, அன்னைக்கு சூரியன் சந்திரன் நட்சத்திரம், இன்றைக்கு வாட்ச் நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பார். பல பள்ளிவாசல்ல நடக்கிறது உண்டு. மூணு மணிக்கு திடீர்னு ஃபஜ்ர் பாங்க சொல்லிடுவாங்க. எல்லாம் வந்து பிரச்சனையா, என்ன ஆச்சு மூணு மணிக்கெல்லாம் பாங்க சொல்லிட்டீங்கன்னு கேட்டா, இல்லை என் கண்ணுக்கு அஞ்சு மணின்னு தெரிஞ்சிச்சுன்னு மோதினார். அது ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த அளவுக்கு அவர்கள் அந்த பயத்திலேயே அந்த நேரத்தை சரியாக கண்காணித்து விட வேண்டும், அந்த நேரத்தில் பாங்கு சொல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய சிரமத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த நபர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கூலியை தர காத்திருக்கிறான். நல்லடியார்களே, அதில் நம்முடைய பெயரும் இடம்பெற வேண்டும். நாமும் அல்லாஹுடைய தொழுகைக்காக அழைப்பு தரக்கூடிய மக்களாக, இன்ன ஹியார இபாத் அல்லாஹ், அல்லாஹுடைய அடியார்களில் மிகச்சிறந்தவர்கள் யார் என்றால் அவர்கள் வானத்திலே பார்த்து சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்த்து கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். நேரம் வரும்பொழுதெல்லாம் சரியாக பாங்கை சொல்வார்கள். இவர்கள் அல்லாஹுடைய அடியார்களில் மிகச்சிறந்த அடியார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வளவு பெரிய அந்தஸ்தை பாங்கு சொல்பவர்களுக்கு அல்லாஹ் தருகிறான். பாங்கு சொன்னால் அல்லாஹ் நமக்கும் அது போன்ற அந்தஸ்துகளையும் உயர்வையும் பதவிகளையும் தருவான். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும்.